சார், நேத்துலேருந்தே நம்ம Budget பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஸோ அதோட கண்டினியூஷன் இன்னைக்குமே வந்து நிறைய டவுட்ஸ் இருக்கு. ஸோ அதை கிளாரிஃபை பண்ற மாதிரி ஒரு கொஷின் என்கிட்ட இருந்து இருக்கு சார்.
சொல்லுங்க ரோஸ்.
ஓகே. ஸோ நேத்தே நிறைய அட்வைஸ் வந்து கொடுத்துருந்தீங்க. ஸோ India வோட Budget 2024 பத்தி. ஸோ அதில் நிறைய பேருக்கு ஒரு டவுட் என்னன்னா, Real estate இன்வெஸ்டா இருக்காங்க இல்லைங்களா? ஸோ அவங்களுக்கு இந்த பட்ஜெட்டின் மூலியமா ஏதாவது பாதிப்பு இருக்கா அப்படின்றது. ஸோ அதை பத்தி சொல்ல முடியுங்களா?
சலாம் Dubai, SmartInvest. Rose கேட்டாங்க, Real estate இன்வெஸ்டருக்கு இதனால பாதிப்புகள்னு டிஸ்கஸ் பண்றாங்க. ஆமாங்க, ஆக்சுவலா யார் அந்த Real estate investor தான் மேட்டர். ஏன் ரிச் பீப்புள் இல்லை, அல்ட்ரா ரிச் கிடையாது. இந்த பட்ஜெட்ல எப்படின்னா, ஒன்றும் இல்லாதவனுக்கு ஃப்ரீயா நிறைய பொருள் கிடைச்சிருதுங்க. பணக்காரனுக்கு அது பிரச்சனையே கிடையாது. They are ultra rich. Corporate tax உங்களுக்கு தெரியும், 23% தான். இல்லை சம்பளக்காரன் சம்பளம் வாங்கினாங்கன்னா 10 lakh 15 lakh மேலே, அது நியூ ரெஜிம்ல தான். ஓல்டு ரெஜிம்ல பார்த்தீங்கன்னா 10 லட்ச ரூபாய்க்கு மேலே போயிடுச்சுன்னா சிம்பிளி 30%. அதனால when you are rich அதுக்கு வேற privilege, when you are poor அதுக்கு வேற ப்ரிவிலேஜ். The problem is இந்த மிடில் கிளாஸ். India வுடைய ஹார்ட்டே அந்த மிடில் கிளாஸ் தான். அந்த மிடில் கிளாஸ் வந்து இப்பதான் எந்திரிச்சு வர ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு சீப்பர் லோன்ஸ்லாம் கிடைக்குது. அதை வச்சு அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் வந்து என்னன்னா, வீடு வாங்குறது, சொந்த வீடு வாங்கிக்கிறது, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வீடு வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான். அப்போ அந்த வீடு வாங்குற விஷயத்த, அந்த வீடு விற்கும் போது உள்ள இண்டெக்ஸேஷனை எடுக்கும் போது இந்த பாதிப்புகள் வந்து ரொம்ப பெருசுங்க. என்ன வீட்டில் உங்களுக்கு Real estate India வில் இன்வெஸ்ட் பண்ணா உங்களுக்கு நீங்க லாஸ்ட் 25 இயர்ஸ் நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜஸ்ட் 5 மடங்கு தாங்க, 6.6% தாங்க வந்து வருஷத்துக்கு அப்ரிஷியேட் ஆயிருக்கு ஆவரேஜ் India வில். ஏதாவது ஒரு இடம் வேணா 100 ரூபாய்க்கு வாங்கி 5000 ரூபாய்க்கு போயிருக்கும், அதெல்லாம் கணக்குல எடுத்துக்க முடியாது. ஜென்ரலா பாத்தீங்கன்னா ஆவரேஜா India வை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் ரெசிடென்ஷியல் பிளாட்ஸ் தானே வாங்குறாங்க. அது 25 வருஷத்துல வெறும் 5 டைம்ஸ் தான். That is 6.6% per annum வீதம் 25 இயர்ஸ்க்கு கம்பவுண்ட் ஆயிருக்கு, அவ்வளவுதான். அதுல நீங்க இண்டெக்ஸேஷனை எடுத்துட்டு நீங்க 12.5% டேக்ஸ் நீங்க போட்டீங்கன்னா, இண்டெக்ஸேஷன் தான் திருப்பி சொன்னேன், 10 லட்ச ரூபாய்க்கு நீங்க வாங்கிருக்கீங்க 25 வருஷத்துக்கு முன்னாடி, இன்னைக்கு 1 கோடியா இருக்கும். ஓகே, முதல்லாம் எப்படி பாத்தீங்கன்னா இண்டெக்ஸேஷனை பண்ணி பாத்தீங்கன்னா காஸ்ட் பிரைஸ் 10 லட்ச ரூபான்னு கால்குலேட் பண்ண மாட்டாங்க, 35 lakhs ஆக்கிடுவாங்க. ஏன்னா இன்ஃபிளேஷன் இருக்குல்ல. அப்ப 35 lakhs minus 1 crore தானே 20% டேக்ஸ் கட்டணும். நீங்க என்ன ஆயிடுச்சு, உங்களுக்கு 10 lakhs minus 1 crore 90 lakhsக்கு நீங்க 12.5% கட்டுறீங்க. ஸோ அது அந்த 12.5%ஐயும் நீங்க கழிச்சிட்டீங்கன்னா இந்த 6.6% எங்க கிடைக்கும்? அதெல்லாம் ஒண்ணுமே இருக்காது. This is what ரியல் எஸ்டேட்டுக்கு இன்னைக்கு ரியல் எஸ்டேட்டோட மெயின் பூமுக்கு காரணமே வந்து மிடில் கிளாஸ் தான். அவங்களோட ஆஸ்பிரேஷன் தான் இந்த அளவுக்கு கொண்டு போய் விட்டுருக்குங்க. அந்த போய் நம்ம வந்து என்ன சொல்றது, டெமாலிஷ் பண்ண மாதிரி தான் இருந்திருக்கு. நான் இது வரைக்கும் வந்து பட்ஜெட்டை வந்து பெருசா பேச மாட்டேன், ஆனா இவ்வளோ கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டேன். Because இத வாங்கின அடி ரெண்டு, இவங்களுக்கு மிடில் கிளாஸ் இன்வெஸ்ட்மெண்ட் இடத்துக்கே இப்பதாங்க வராங்க. முதல்ல ஹேண்ட் டு மவுத் உங்களுக்கு கரெக்டா இருக்கும். நீங்களே பாருங்க, 20-25 வருஷத்துக்கு முன்னாடி, 30 வருஷத்துக்கு முன்னாடி மிடில் கிளாஸ் எப்படி இருந்தாங்க. இன்னைக்கு தானங்க அவங்க ஆசைப்படுற பொருளை வாங்குறாங்க, ஆசைப்படுற விஷயத்த செய்யறாங்க. அப்படின்னு வரும்போது அவங்க எதை ஜாஸ்தியா கன்சியூம் பண்றாங்களோ அதுல அதிகமான வரி போட்டாங்க. பிளாட்டினத்துக்கு 4%ங்க ஜிஎஸ்டி, ஹெல்த் இன்சூரன்ஸ்க்கு 18% ஜிஎஸ்டி. இன்னைக்குதான் வந்து மக்கள்லாம் வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் போடணுங்கிற அவேர்னஸ் வந்து இப்பதான் இன்சூரன்ஸ் பெனட்ரேட் ஆகுது ஒரு சாமானிய வாழ்க்கையில. ஏன்னா எல்லாருக்கும் இன்னைக்கு சிஏபிஜி பைபாஸ்ங்கிறது, ஹார்ட் டிசீஸ்ங்கிறது காமன் ஆயிருது ஒரு 50-55 வயசுக்கு அப்புறம். அதனால இன்னைக்குதான் மிடில் கிளாஸ் என்ன சொல்றாங்க, என்ன நினைக்கிறாங்க, நமக்கு ஒரு இன்சூரன்ஸ் வேணும், நம்ம ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் போடணும்னு சொல்லிட்டு. இப்ப அதுக்கு 18% அதுக்கு வரி. இப்ப பிளாட்டினம் யார் வாங்க போறா? மிடில் கிளாஸா வாங்குறாங்க, அதுக்கு 5% வரி. This is what I am telling. Taxing the middle class. அவனுக்கு வேற வழியே கிடையாதுங்கிற கிளாஸ் இருக்கான் பாத்தீங்களா. அவன் ஓடுனாதான் அவன் லைஃப். அந்த ஓடுனாதான் லைஃப்ங்கிற மிடில் கிளாஸை போட்டு புழிஞ்சு எடுத்து அது கார்பரேட் பெனிஃபிட்டா கொடுக்கறது தான் ரொம்ப தவறான விஷயம். Give money to the middle class. Middle class பாக்கெட்ல மணி கொடுங்க, அவங்க அள்ளி அள்ளி திருப்பி கொடுப்பாங்க. கண்ட்ரி செலவு பண்ணுவாங்க, அதுல ஜிஎஸ்டி வரும். இங்கதாங்க அவங்க சொத்து வாங்குவாங்க. ரிச் கிளாஸ் என்ன பண்ணுவாங்க, வெளிநாட்டுல வாங்குவாங்க. உங்களுக்கே தெரியும், இன்னைக்கு Dubai ரியல் எஸ்டேட்ல நீங்க எல்லாம் அங்க இருக்கீங்க, அங்க நீங்க வீடுகள் வாங்குறீங்க, தப்பு கிடையாது. பட் இங்கேருந்து உள்ள பணம் எவ்வளவு அங்க வருது, அவங்களாம் மிடில் கிளாஸா வாங்கிட்டு இருக்காங்க. That is what I am telling. இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, வரியே இல்லாத நாட்டுல சந்தோஷமா சம்பாதிக்கிறீங்க, அனாவசியமா செலவு பண்ணிடாதீங்க. ஒரு நாள் இங்க திரும்பி வரும். இது டாக்ஸிங் நேஷனா போயிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது என்ன ஆகும் தெரியுமா உங்களுக்கு? நிறைய பேர் ஏர்லி ரிட்டையர்மெண்ட் இந்தியாவுக்கு வந்து பாருங்க. நேற்று கூட ஒரு நண்பர் கேட்டாரு, வெளிநாட்டுல இருந்தா, Dubai ல இருந்து, சார் நீங்க எனக்கு ரொம்ப ஹார்ஷா நீங்க பேசுனீங்க. நான் ஹார்ஷாலாம் பேசுறேங்க, உண்மையே பேசுனேங்க. இல்ல சார், இந்த வரியினால மக்களுக்கு நாங்க முதல் வரி கட்டுங்களா. அவர் டிஃபெண்ட் பண்ண வந்தார். நான் சொன்னேன், இதுல ப்ரோ கவர்மெண்ட் ஆன்டி கவர்மெண்ட் தான் கிடையாது. டிஃபெண்ட் பண்ண வரீங்கல்ல, எத்தனை சம்பாரிச்சு வரி கட்டுறீங்கன்னு. அவர் 18 வருஷமா Dubai ல மட்டும்தான் இருக்காரு. ரூபா நீங்க India ல இருந்து சம்பாரிச்சு வரி கட்டல, ஆனா உட்காந்துட்டு வரி கட்டுறவனை பார்த்து அதுதாங்க தப்பு. அவர்கிட்ட அட்வைஸ் பண்ணேன், ஒரு நாள் நீங்க India வுக்கு வரணும், அதனால இப்ப நல்லா சம்பாதிக்கிறீங்கல்ல, அதை நல்லா சேர்த்து வைங்க. அளவுக்கு ஈக்குவலா டாக்ஸ் இருக்கு, அதுக்கு சேர்த்து சம்பாரிச்சு அதை மல்டிப்ளை பண்ணி வைங்க. When you come back, ஒரு போர்ஷன் உங்களுக்கு, இன்னொரு மடங்கு உங்க ஃபியூச்சருக்கு, இன்னொரு மடங்கு அரசாங்கத்துக்கு. அப்படி பண்ணாதான் இங்க இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம். அதனால நான் உங்களுக்கு தர ஒரே அட்வைஸ் என்னன்னா, don't waste your money, multiply your money. When you are planning to come back, இந்த மல்டிப்ளை பண்ண மணி தான் உங்களை சேவ் பண்ணும். Thank you.
Invest.